ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின நற்செய்தி 7வது அதிகாரம் 29-30 வசனங்கள். யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அவனாலே ஞானஸ்தானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்தானம் பெறாமல் அவர்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். நாம் வாசிக்கிறோம் தேவஜனமே, யோவான் ஸ்நானன் மூலமாக அநேகர் ஞானஸ்தானம் எடுத்தார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த ஞானஸ்தானம் என்று சொல்லும் பொழுது அநேகர் இதற்கு முரட்டாட்டமான ஒரு கருத்துக்களையும் எதிர்மறையான காரியங்களையும் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு தேவ ஜனமே, உலகத்திலே மனுஷனாக வந்த இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரத்திலே ஞானஸ்தானம் எடுத்ததை நாம் தெளிவாக வாசிக்கிறோம். ஆனால் தேவனை இரட்சகராக தொழுது கொள்ளுகிற நாம் ஏன் இந்த ஞானஸ்தானத்தை விலக்க வேண்டும்? அடுத்த வசனத்தை நாம் பார்க்கிறோம், தங்களுக்கு கேடுண்டாக பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் ஞானஸ்தானத்தை குறித்த காரியத்தை தள்ளிவிட்டார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு மாதத்தின் இறுதி நாட்களிலே இருக்கக்கூடிய நமக்கு கேடு உண்டாகாதபடிக்கு காலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வருகை நிச்சயம் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அநேக ஊழியக்காரர்களை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்கள் ஞானஸ்தானத்தை எடுக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். மனம் திரும்புகிறவனுடைய அடையாளம் ஞானஸ்தானம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற ஒரு நியமனமாய் இருக்கிறது. தேவஜனமே, நாம் பிறந்த பொழுது நமக்கு அறியாமல் ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். அது ஞானஸ்தானம் அல்ல, அது பிரதிஷ்டை. இயேசுவையும் லூக்காஸ் எழுதுகிற நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். அவரையும் தேவாலயத்திற்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணினதை நாம் பார்க்கிறோம். பிறந்த ஆண் குழந்தை 16வது நாளிலும் பெண் குழந்தை 21வது நாளிலும் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற லேவியராகமத்தினுடைய சட்டத்தின்படியாக இயேசு கிறிஸ்துவை பிரதிஷ்டை பண்ணினார்களே ஒழிய அது ஞானஸ்தானம் அல்ல. ஞானம் வந்த பிறகு இருப்பதே ஞானஸ்தானம். உங்களுக்கு கேடுண்டாகும்படியாக இந்த ஞானஸ்தானத்தை குறித்து சர்ச்சைகளை நீங்கள் விலக்கிவிட்டு, தேவையில்லாத ஆலோசனைகளை விலக்கிவிட்டு, ஞானஸ்தானம் எடுக்கிறவர்கள் சபைக்காரர்கள் என்று சொல்லி, அவர்கள் அல்லேலூயா கூட்டத்தார் என்று சொல்லி புறக்கணிக்காதபடிக்கு கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஒரு தேவ ஆலோசனை என்று சொல்லி எடுத்து நீங்கள் ஞானஸ்தானத்தை எடுக்கும் பொழுது பரலோகத்தின் வாசிகளாக நாம் மாறிவிடுகிறோம் தேவஜனமே. எனவே இந்த ஞானஸ்தானத்தை குறித்த காரியங்களை இந்த வேதத்திலே தெளிவாக வாசித்து பாருங்கள். ஒரு சில வேத புத்தகம் என்று சொல்லி கொண்டிருக்கிற வேத புத்தகங்களிலே சில பகுதிகளை எடுத்துவிட்டு வேதத்தை வைத்திருக்கிறார்கள். இது தேவனுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய துரோகமாய் இருக்கிறது. தேவன் எழுதி கொடுத்த வேதத்தை இதோ கூட்டவோ குறைக்கவோ கூடாது தேவஜனமே. எனவே இந்த ஆலோசனையை தேவன் கொடுக்கிற ஆலோசனையாய் எடுத்துக்கொண்டு ஞானஸ்தானத்தை பெறுங்கள். நிச்சயம் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக பரிசேயனை போலவும் நியாயசாஸ்திரிகளைப் போலவும் நியாயமும் நீதியும் பேசாதபடிக்கு நீ தேவன் நீதிபரர் என்று சொல்லி அநேகர் ஞானஸ்தானத்தை எடுத்தது போல நாங்களும் எடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்கள் இருதயத்தில் இருக்கிற கேள்விகளுக்கு ஆவியானவர் இன்றைக்கே எங்களோடு பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.